டெலிபிராம்ப்டர் இல்லாத பேப்பர்ல இருந்து பேசினார், உங்களுக்கு தெரியும். அது அவரே எழுதினது என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆர் எஸ் எஸ்க்கும் இந்த டெமோகிராபிக் கமிஷனுக்கும் சம்பந்தம் உண்டு. அதற்காக அனைத்து என்டிஏ தலைவர்கள் இன்க்ளூடிங் எடப்பாடி பழனிசாமியை இருபத்தி ஒன்னாம் தேதி டெல்லிக்கு வருமாறு பிரதமர் அழைத்திருக்கிறார். சிராக் பாஸ்வான் என்பவர் பீகாரில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம்.
ஓ, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான், பொய்யாமொழி புலவர் ராகுல் காந்தியுடைய புகழ் பாடக்கூடிய ஒரு புத்தகம் ஒன்றை பிஜேபி வெளியிடப் போகிறது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது என்ன சார்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. சுதந்திர தின பரபரப்பு முடிவதற்குள் இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் கூடுதல் பரபரப்பு ஏற்படும் போல தெரிகிறது. அவை குறித்து அலச பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் பங்கேற்கிறார் நம்முடைய விவாத அரங்கத்தில். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் நமஸ்காரம்
சார். செங்கோட்டையிலிருந்து சுதந்திர தின பேருரை ஆற்றினார் மோடி. மோடியினுடைய முழக்கத்துல நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஊடுருவல்காரர்களை ஒழித்து கட்டுவது. இதை வந்து மோடி நேரடியாக சுட்டி காட்டி பேசியிருக்கிறார். ஏன்னா வெளிநாட்டிலிருந்து உள்ள வந்து குடியுரிமை பெறாமலேயே இங்கேயே தங்கி, குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்றுவிட்டு கடைசியில வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று விடுகிறார்கள். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இந்திய தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு டெசிஷன் மேக்கிங் போர்ஸாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் இந்தியாவுக்கான மிகப்பெரிய சவால்கள். இது வந்து இந்த விதமாக வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம நாட்டு மக்களோட மக்களா மக்கள் தொகையில கலந்து கொண்டே போவது என்பது நம்ம நாட்டினுடைய டீமோகிராபிக்கு விடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சவால். அதனால உயர் அதிகாரம் கொண்ட மக்கள் தொகை ஆய்வு திட்டம் தொடங்கப்படும் என்று மோடி அறிவித்திருக்கிறார்.
एक हाई पावर्ड डेमोग्राफी मिशन शुरू करने का निर्णय किया है। ये मिशन, इस मिशन के द्वारा ये जो भीषण संकट नजर आ रहा है।
இது பற்றி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
கோலாகல நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சில முக்கிய கருத்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி செங்கோட்டையிலிருந்து சூளுரை வளைத்த பொழுது அவர் குறிப்பிட்டதில் முக்கியமானது தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி டெமோகிராபி மிஷன்.
அதற்கு சரியான தமிழ் பொருள் தாங்கள் சொன்னீர்கள். பிரைம் மினிஸ்டர் பதினைஞ்சாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை பேசுவதற்கு முன்னதாக குறைந்தது பத்து நாட்கள் தன்னுடைய கைப்பட எழுதி இதை இதையெல்லாம் பேச வேண்டும் என்று நேற்று அது பதினைஞ்சாம் கூட நீங்க பார்த்துக்கலாம், டெலிபிராம்ப்டர் இல்லாத பேப்பர்ல இருந்து பேசினார், உங்களுக்கு தெரியும். அது அவரே எழுதினது என்று நான் கேள்விப்படுகிறேன். ஒன்று. இப்போ சீரியஸான சப்ஜெக்டுக்கு வந்திருக்கோம் நாங்க இன்னைக்கு கேட்கறது இன்ஃபில்ட்ரேஷன், ஊடுருவல்கார்கள், religious conversions, differential fertility rates among communities என்று சொல்லுகிறார்கள். பல ஜாதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறப்பது, பேரூன்றுவது, ஃபெர்டிலிட்டி ரேட்ஸ் அமாங் கம்யூனிட்டிஸ், இது எல்லாம் தான் காரணம் என்னன்னா, இந்த இரண்டு பாகங்களையுமே அமித்ஷா சொல்லி பல கவர்னர்கள், ஆளுநர்கள், இன்க்ளூடிங் ஆர் என் ரவி உள்பட ரிலிஜியஸ் கன்வர்ஷன்ஸை பத்தி தமிழ்நாட்டில் இருந்து குறிப்பாக தென் தென் மாவட்டங்களில் பல நடக்கிறது என்று ஆர் என் ரவி அவர்கள் குறிப்பு கொடுத்திருக்கிறார்கள். பிரதமருக்கும் சரி, உள்துறை அமைச்சகத்திற்கும் சரி. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு தான் infiltration, religious conversions, differential fertility rates among communities, இந்த மூன்று வைத்துக் கொண்டு பார்த்தால் அது தேசிய பாதுகாப்பிற்கும் அரசியல் அமைப்பிற்கும் சமூக நீதிக்கும் சமூக கலாச்சாரத்திற்கும் இருக்கக்கூடிய அப்டகிள்ஸ் ஃபார் this. இதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நரேந்திர மோடி செங்கோட்டையிலிருந்து இதுவாய் பண்ணார். ஆனா இதுக்கு இன்னும் கூட பின்னணி இருக்கு சீனிவாசன். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அமித்ஷா அவர்கள் தேசிய பாதுகாப்பு அமைப்பு கூட்டம், அதாவது டைரக்டர்ஸ் ஜெனரல் ஆஃப் போலீஸ் மீட்டிங்ல பேசும்போது கூட பார்டர் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அட்டூழியங்களை பற்றி பேசியிருக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனுடைய சீரியஸான ஒரு சித்தாந்தங்கள் என்ன என்று கேட்டால், மாவோயிஸ்ட் இதையெல்லாம் நாம் ட்ரக் டிராபிகிங் இதையெல்லாம் கட்டுப்படுத்தினால்தான் அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸை கண் ஊடுருவல்களாக கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னார். இதையும் மனதில் வைத்துக் கொண்டுதான் நரேந்திர மோடி பேசினார். ஆர் எஸ் எஸ்க்கும் இந்த டெமோகிராபிக் கமிஷனுக்கும் சம்பந்தம் உண்டு. காரணம் என்ன என்று கேட்டால், விஜயதசமி பொழுது ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் பேசும் பொழுது இம்பேலன்ஸ், இன்ஃபில்ட்ரேஷன், கன்வர்ஷன் என்ற மூணு பாகத்தை வைத்துக் கொண்டு தான் பேசினார். அதையும் நரேந்திர மோடி மனதில் இருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் அந்த டெமோக்ரசி கமிஷனை அமைக்க இருக்கிறார். நரேந்திர மோடிக்கு உள்ள பொங்குறதுங்க அந்த ஒரு அந்த தாபங்கள் தான் நேற்று சொற்களாக வந்தது செங்கோட்டையில்.
சார், இதுக்கு மத்தியில நவீன சுதர்சன சக்கரம் பற்றி நிறைய பேச்சு அடிபடுகிறது. அது என்னது மாடர்ன் சுதர்சன் சக்கரா?
दो हज़ार पैंतीस तक मैं ये राष्ट्रीय सुरक्षा कवच का विस्तार करना चाहता हूं और इसलिए भगवान श्री कृष्ण से प्रेरणा पाकर के हमने श्री कृष्ण का जो सुदर्शन चक्र था, उस सुदर्शन चक्र की राह को चुना है।
சுதர்ஷன் சக்ரா என்று சொன்னால் சில முக்கிய இராணுவ தடங்கள் இருக்கக்கூடிய Sriharikota, Kalpakkam, Bhabha atomic research centre, Charbatia என்று சொல்லக்கூடிய ஒரிசாவில் இருக்கக்கூடிய சில நூதன பொருட்கள், அதையும் தவிர இந்த இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் முக்கியமாக இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு இடங்கள் இருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் மனதில் இருப்பது அதுதான். அந்த மாதிரி இடங்களுக்கு எலக்ட்ரானிக் சர்வைலன்ஸ் கொடுக்க வேண்டும். இப்ப உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் கல்பாக்கம், ஸ்ரீஹரிகோட்டா தமிழகத்திற்கு அருகே இருக்கு. அந்த இடத்துல குறைந்தது ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஏவுகணைகள் வர முடியாது. ட்ரோன்ஸ், சில மேக்னெட்டிக் பவர்ஸ் மூலமாக அலைகளை வீசுவது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் அயல்நாடு விமானத்தளங்கள் எல்லாம் அது இந்தியாவிலும் ஒரு அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். சில டன்னல்ல போயிட்டீங்கன்னா ஏர்போர்ட்ல உங்களுடைய ஸ்கேன், ஃபுல் பாடி ஸ்கேன் எடுத்துரும். நீங்க நடந்து போனாலே போதும். அந்த மாதிரி தங்களுக்கு எப்படி ஒரு கவசம் தருகிறார்களோ ஏர்போர்ட்ல, அதே கட்டிடத்திற்கும் தடவாளங்களுக்கும் கொடுப்பதுதான் சுதர்ஷன் சக்கரா என்ற ஒரு அறிவுரை நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு பரிந்துரை செய்தது. அஜித் தோவல் இது பற்றி பல முறை சொல்லி இருக்கிறார். அது இன்னும் பத்து வருடங்களுக்குள் நூறு இடங்களில் இந்த மாதிரி சுதர்சன கடத்தை பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் செய்து இந்தியாவை பாதுகாக்க பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்பதைத்தான் நரேந்திர மோடி உணர்ந்திருக்கிறார். காரணம், இன் ஃபியூச்சர் சீனிவாசன், இந்த வார்ஃபேர் இருக்குது பாருங்க, அது ட்ரோன் மூலமாகவும் ஆகாசத்தில் தான் நடக்க போகுது. இனிமேல் தரையிலோ கடலிலோ இனிமேல் கிடையாதுங்கிறது வந்துட்டாங்க.
ஹைடெக் வார் தான்.
Electronic electronic warfare, space warfare.
Okay, அதாவது இதுக்கு மேல டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவை பாதுகாக்க கோல்டன் டோம் அப்படின்னு ஒண்ணு நாங்க உருவாக்க போறோம் அப்படின்னு, அதை மொத்தமும் அது வந்து கண்ணுக்கு புலனாகாத இந்த மின்னணு கதிர்கள் வந்து அதை பாதுகாக்கும். எந்த ஒரு எதிரி நாட்டு ஏவுகணைகள் வந்தாலும் அது வந்து தகர்த்து விடும். அந்த மாதிரி.
In the campaign, I promised the American people that I would build a cutting-edge missile defense shield to protect our homeland from the threat of foreign missile attack.
Deploy next-generation technologies across the land, sea, and space, including space-based sensors and interceptors. This design for the Golden Dome will in integrate with our existing defense capabilities and should be fully operational before the end of my term.
So அதே போன்ற ஒரு அமைப்பை வந்து மோடி இந்தியாவில் உருவாக்க விழைகிறார் அப்படின்னு தெரிகிறது.
அது
சார், இதுக்கு மத்தியில அடுத்த வைஸ் பிரசிடென்ட் யார் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அதிகமாக ஒலிக்கிறது. விரைவில் என்டிஏ கூடியதோ முடிவெடுக்கும்லாம் சொல்றாங்க. எப்ப கூட போறாங்க, எப்ப முடிவெடுக்க போறாங்க, என்ன நடக்க போகுது,
நைன்டீன்த் அன்னைக்கு வந்துரும் சொல்றாங்க சார் டெல்லியில. அப்பதான் பிஜேபியினுடைய
அதாவது என்ன வரும்? அதாவது வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டுடைய பேரை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களா?
வரப்போகுது வரப்போகிறார்கள். அதற்காக அனைத்து என்டிஏ கூட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இன்க்ளூடிங் எடப்பாடி பழனிசாமியை இருபத்தி ஒன்னாம் தேதி டெல்லிக்கு வருமாறு பிரதமர் அழைத்திருக்கிறார். அன்றுதான் நாமினேஷன் மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள்.
ஓகே,
குறிப்பாக வரக்கூடிய நாட்களில் டெல்லி பரபரப்புடன் இருக்கிறது. பெயர் நரேந்திர மோடி ஒருவருக்குத்தான் தெரியும், மாதி எல்லாமே யூகங்கள் தான். ஆனால் சமீப காலமாக சென்ற முறை நான் தங்களிடம் சொன்னது மாதிரி குஜராத் கவர்னரும் இப்பொழுது புது பெயர் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள், மனோஜ் சின்ஹா, அதாவது ஸ்ரீநகருடைய துணை ஆளுநர், அவர் பெயர் சொல்லிக்கிறார்கள்.
காஷ்மீர் காஷ்மீருடைய துணை ஆளுநர்
காஷ்மீர் காஷ்மீர். ஏன்னா இவெல்லாம் நரேந்திர மோடிக்கு மிக மிக நெருக்கமானவர்கள் என்று தான். எனினும் இது ஒரு பரபரப்பான இடத்தில் இருக்கிறது. தாங்கள் கேட்டதற்கு ஒரே ஒரு பதில், ஓரிரு நாட்களில் இந்த சஸ்பென்ஸ் முடிந்துவிடும். வரக்கூடிய துணை ஜனாதிபதி என்பவர்
சார் வர பதினேழாம் தேதி பிஜேபி பார்லிமெண்டரி போர்டு மீட்டிங்.
அதை இப்ப பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அது பிக்ஸ் ஆகலைன்னு தான் இப்ப கேள்விப்பட்டேன். நீங்க பதினேழுன்னு சொல்லியிருந்தீங்க, இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது பத்தொன்பது, இருபத்தி ஒன்னாம் தேதி கிட்ட வச்சுக்கலாம். They want Congress nominate first.
Okay
Congress தன்னுடைய பேரை கொடுக்கணும்னு பாக்குறாங்க.
oh okay.
அதை தவிர நரேந்திர மோடி மனதில்
ஆனா அதே போல காங்கிரஸ் வந்து என்டிஏ முதல்ல சொல்லட்டும்னு பாக்குறாங்க.
அது ஒரு போட்ட இது தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த அதிமுக திமுக மாதிரி தான் இங்கேயும் இருக்குது.
ஓகே.
தமிழ்நாட்டுல சட்டசபைக்கு தேர்தல் போட்டாங்கன்னா ஒரு பத்து தொகுதியை கடைசியில வச்சுப்பாங்க எப்பவுமே ஒரு சஸ்பென்ஸுக்கு. அதே மாதிரி அதை தவிர காங்கிரஸ் தரப்பிலிருந்து மல்லிகார்ஜுன் கார்கே சப்போர்ட் பண்ணலாமான்னு நினைச்சாங்க. காங்கிரஸ்காரன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ்காரன் தோத்து போயிட்டாருன்னா இது நூறு ஓட்டுல ஜெயிப்பான்னு சொல்றாங்க அமித்ஷா. இருக்குது எழுபத்தி ரெண்டு டிஃபரன்ஸ் தான் இருக்கும். ஆனா காங்கிரஸ் இது சீக்கிரட் ஓட்டாக்கிறதுனால காங்கிரஸ்காரனே பாரு பேர் என்டிஏக்கு ஓட்டு போட்டாலும் போடுவாங்க, ராஜீவ் சுக்லா மாதிரி இருக்கும்போதெல்லாம் இங்கேயும் இங்கேயும் இருக்காங்க பாருங்க. அவங்களும் நான் அமித்ஷா பிடிச்சிட்டான்னு சொல்றாங்க.
சார், இதுக்கு மத்தியில இன்னொரு முக்கியமான விஷயம், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான், பொய்யாமொழி புலவர் ராகுல் காந்தியுடைய புகழ் பாடக்கூடிய ஒரு புத்தகம் ஒன்றை பிஜேபி வெளியிடப் போகிறது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது என்ன சார்?
அதான் சிரிப்பா வருதுங்க. இங்க ராகுல் காந்தி பேர் பிச்சுக்கலாமா தோணுது. இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடந்த பதினோரு ஆண்டுகளில் ராகுல் காந்தி செய்த பேசிய நடவடிக்கைகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பேச்சு மூலமாக, ரெக்கார்ட் மூலமாக, யூடியூப்ல வருதுங்களே ஷார்ட், அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஷார்ட்ஸ் ஷார்ட் ஆப் நினைக்கிறேன்.
புத்தகம் ஷார்ட், அது புத்தகமும் வெளியிட இருக்கிறார்கள். அந்த புத்தகத்தில் வருவதற்குரிய சில உதாரணங்களை எல்லாம் பாஜகவுடைய தொழில்நுட்ப பிரிவு அமித் மாளவியா தலைமையில் இது செய்து வருகிறார்கள். அதற்காக ஆராய்ச்சி செய்வதற்கு சிறு ஒரு குழாம் அமைத்திருக்கிறார், ஸ்மால் டீம். ராஃபேல்ல வந்து பிரெஞ்சு பிரசிடென்ட் எங்கிட்ட சொன்னான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார் பாருங்க கோர்ட்ல போட்டு.
ஆமா,
ஒண்ணு இந்த மாதிரி எல்லாம் தொகுத்து இருக்காங்க. நல்ல பொய்கள், பொய்.
இந்த மாதிரி அதாவது ராகுல் காந்தி சொன்ன பொய்களை தொகுத்து இருக்கிறார்களா
ஆமா ஆமா. அதுக்கு அதற்கு அவர்கள் குஸ்பேட்டியான ஒரு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டாங்க இப்போ, அதாவது ஊடுருவல்காரர்கள் என்று. இப்போது ராகுல் காந்தியோட கேஸ் பலூன் என்று அதற்கு டைப், அந்த அந்த புத்தகத்திற்கு டைட்டிலா போட்டிருக்காங்க. அதுதான் அது கூடிய விரைவில் வெளியேற இருக்கிறது. அதை யூடியூபா பண்ண போறாங்க. அது டியூப்ல, அதாவது சோசியல் மீடியாலும் கொடுக்க போறாங்க. இதெல்லாம் பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரும்.
சார்? சார், இதுக்கு மத்தியில் இப்ப நீங்க பீகார் சொன்னதான் நினைவுக்கு வருது. சிராக் பாஸ்வான் திரும்ப பழையபடி முருங்கை மரத்துல ஏறிட்டார் போல இருக்கு. இப்ப போன சட்டப்பேரவை தேர்தலில் என்ன பிரச்சனை பண்ணாரோ அதே இதை திரும்பவும் செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர் நிதிஷ்குமாருக்கு எதிராக குற்றம் சாட்ட ஆரம்பித்து விட்டார். என்டிஏங்கிறது டெல்லி வரைக்கும் தான், பாட்னால கிடையாதுன்னு சொல்லி இருக்கிறார். இப்ப என்ன பண்ண போறார்? ஒரே குடைச்சலா இருக்கே.
சீனிவாசன், நான் சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே.
இல்ல இல்ல சொல்லுங்க.
சிராக் பாஸ்வான் என்பவர் பீகாரில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம்.
ஓ ம்
நான் தப்பா சொல்லல. ஏன்னா இருக்கிறவன அண்டி அண்டி கெடுக்கிறது, அடுத்தவனை திட்டுறது, வளரணும் இவங்க.
ஆ புரியுது. ம் ம்
அது ஒரு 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 குறிப்பிட்ட பாஸ்வான் என்ற சமுதாயத்தை வைத்துக் கொண்டு அங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் எட்டு டிஸ்ட்ரிக்ட் ஒன்பது டிஸ்ட்ரிக்ட் இருக்குங்க மேக்சிமம். அவங்கள ஒரு அஞ்சு எம்பியை மாத்த முடியுங்க ராம்விலாஸ் பாஸ்வானுடைய ஒரு ஆதரவு மூலமாக.
ஆ ம்
அதே ஒரு ஐம்பது அறுபது அசம்பிளி சீட்ஸ்ல பண்ணுவாங்க. கண்டிப்பாக சீனிவாசன், சிராக் பாஸ்வானுக்கு ஆதரவு பெருகி இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. அதே சிராக் பாஸ்வான் நான் நரேந்திர மோடியுடைய அனுமான் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்
அது இருப்பினும் அவருக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது நிதிஷ்குமாருடன், அடிப்படை பிரச்சனைகள்.
ம்
அவருக்கு தன்னுடைய ஓன் சித்தப்பா கிட்ட பிரச்சனை. அவர் வந்து பராஸ் பாஸ்வான் விட்டு அவர் வந்து மந்திரியா இருந்தார். அவர் எதுக்கு இவர் கேண்டிடேட் பண்றாரு?
ஆமா தெரியும்.
இதை வைத்துக் கொண்டு பார்த்தால் அது ஒரு ஒரு குடைச்சல் தான், யாரும் இல்லைங்களே.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
<laughs> செய்தி துளி ஒன்று, செங்கோட்டையில் நரேந்திர மோடி அவர்கள் பேசி தேசத்திற்கு சிறப்புரை ஆற்றிய பொழுது ஏன் எதிர்கட்சி தலைவர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ராஜ்யசபா லோக்சபாவில் இருக்கக்கூடிய இரண்டு எதிர்கட்சி தலைவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி போகவில்லை? அவருடைய சீட்டு காலியா இருந்தது. அவங்களுக்கு சுற்றி எட்டு ஒன்பது சீட்டுல காலியா வச்சிருந்தாங்க. எட்டு ஒன்பது பேர் கொடுத்த காரணம் என்னன்னு பதில் சொல்லவே இல்லை, பேச மாட்டேங்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அவர் பேசினா நாங்க வரமாட்டோங்கிறாங்க. ஆக மொத்தம் இது காலியான சீட் புகைப்படம் நரேந்திர மோடிக்கு ஒரு எதிர்வினையாக வைத்திருந்தாலும் காங்கிரஸ் இதுவரைக்கும் ஒரு அவரும் கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன் இருக்கவங்க ரெண்டு பேரும் leaders of opposition, future shadow prime ministers வேற சொல்லி தம்பட்டை அடிச்சுக்கிறாங்க. அவர் செய்தது தவறு. ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய உருது தொலைக்காட்சிகள் அதன் முதல் செய்தியாக போட்டது என்பதுதான் வருத்தம் சீனிவாசன். அவர்கள் இதுவரைக்கும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை, அது ஏன் தெரியவில்லை. ராகுல் காந்தி செய்தது தவறு என்பதை சில காங்கிரஸ்காரர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள், மல்லிகார்ஜுன் செய்தது தவறு என்று சொல்லுகிறார். செய்தி துளி இரண்டு, பூஜா பால் என்று சொல்லக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்எல்ஏ உத்தரப்பிரதேச சட்டமன்றத்தில் உத்தரப்பிரதேசத்தில் சட்ட ஒழுங்கு நிலை நிறுத்தப்பட்டு விட்டது, பாராட்டுதல்கள் யோகி ஆதித்யநாத் என்று சொன்னவுடன் மாபெரும் கிளர்ச்சியை உண்டு பண்ணது உத்தரப்பிரதேச அசம்பிளியில். பலத்த கை ஒலிகள்.
मैं धन्यवाद देना चाहती हूँ माननीय मुख्यमंत्री जी को, जिन्होंने मेरे छुपे हुए उन आंसुओं को देखने का काम किया जो वर्षों में किसी ने देखने का काम नहीं किया।
அதனிடையே பூஜா பால் தன்னுடைய கணவர் எப்படி உயிரிழக்கிறார், அந்த அத்திகான் என்பவர் மூலமாக கொலை செய்யப்பட்டார் என்று சொல்ல அகிலேஷ் யாதவ் பூஜா பாலை தன்னுடைய கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் எம்எல்ஏ பதவியிலிருந்தும் சஸ்பெண்ட் செய்துவிட்டு எக்ஸ்பெல் பண்ணிவிட்டாங்க. அதுதான்.
கட்சியிலேருந்தே நீக்கிட்டாரா? சஸ்பெண்ட் இல்ல, கட்சியிலேருந்தே நீக்கி விட்டார், dismiss.
But she remains as M L A. She cannot be you know, removed as M L A. இல்லையா? இண்டிபெண்டா இருப்பாங்க அவங்க.
ஓ ஓகே.
செய்தி துளி மூன்று, கான்ஸ்டிடியூஷன் கிளப் என்று சொல்லக்கூடிய எம்பிக்கள், முன்னாள் எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு ரிக்ரியேஷன் கிளப் அது. அங்க வந்து யார் வேணா உட்காந்துக்கலாம் போகலாம். அதுல பதிமூணு பதினாலு எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ், ஒரு தலைவர், ஒரு செயலாளர் என்றெல்லாம் பதவி இருக்கிறது. ஒரே ஒரு பதவிக்கு ஒண்டி மிக கடுமையான போட்டியாக இருந்தது. எக்ஸ் எம்பிஸ், கவர்னர்ஸ் அவெல்லாம் கூட மெம்பர்ஸ். அதுல திருச்சி சிவாவிற்கும் வில்சனுக்கும் பதவி இருக்கிறது. தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒவ்வொரு பதவி கொடுத்திருக்காங்க. ஆனால் முக்கியமான பதவி செக்ரட்டரி அந்த கான்ஸ்டிடியூஷன் கிளப்புக்கு ராஜீவ் பிரதாப் ரூடியும் சஞ்சீவ் பலியானும் தான் கண்டெஸ்ட் பண்ணாங்க.
ரெண்டு பேருமே பிஜேபி.
அந்த பிஜேபி. இந்த ஆயிரத்தி நூறு எம்பிக்கள், எக்ஸ் எம்பிக்கள் இருந்த இந்த ஒரு அமைப்பிற்கு ஓட்டு போடுவதற்கு தள்ளம் தடியாமல் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன் கார்கே வந்தார்கள். அமித்ஷா வந்தார். பிஜேபியிலிருந்து இரண்டு பேர் போட்டியிட்டார்கள். நான் சொன்ன மாதிரி ராஜீவ் பிரதாப் ரூடி அண்ட் சஞ்சீவ் பல்யான். ராஜீவ் பிரதாப் ரூடி எதிர்த்து சஞ்சீவ் பல்யானை நிறுத்தி வைத்தது ஒரு சாரார் பாஜகவில் என்று புகார் இருந்தது. ஒரு கட்சியிலிருந்து இரண்டு பேர் ஏன் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கும் இருந்தது. ஆனால் ராஜீவ் பிரதாப் ரூடி இருபத்தைந்து வாக்களில் ஜெயித்து விட்டார். அது அரசியல் ரீதியாக பார்த்தால் சில பாஜக மூத்த தலைவர்களுக்கு மூக்கொடைப்பு என்று சொல்லுகிறார்கள். இதில் காங்கிரஸ் வேண்டுமென்றே பீகார் தேர்தலுக்கு முன்னதாக ராஜீவ் பிரதாப் ரூடியை முன்னிறுத்தி அவர்கள் ராஜீவ் பிரதாப் ரூடியும் ராகுல் காந்தியும் ராஜீவ் பிரதாப் ரூடியும் சோனியா காந்தியும் பல முறை சந்தித்தார்கள் என்ற ஒரு அவப்பெயர் இருப்பினும் இது ஒரு அரசியல் பிரச்சனையாக கிசு கிசுவாக டெல்லி செய்திகளாக செய்தி துளிகளாக டெல்லியில் உலா வருகின்றது. சீனிவாசன்,
ஸோ
செய்தி துளி நான்கு. Mahatma Gandhi made a big mistake of making Nehru as prime minister என்று உத்தவ் தாக்கரே பேசியிருக்கிறார்.
ஓ
அது ஒரு மாபெரும் புயலை கிளப்பிவிட்டது மகாராஷ்டிரா அரசியலில். அந்த கூட்டத்தில் சரத்பவாரும் உட்கார்ந்து இருக்கிறார். ராகுல் காந்திக்கு இருப்பு கொள்ளலைங்க. மகாராஷ்டிரா ஸ்பெஷல் செக்யூரிட்டி பில் என்று ஒன்றை தேவேந்திர பட்னவிஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் மகாராஷ்டிரா சட்டசபையில்.
ம்
அதை எதிர்த்து மாபெரும் போராட்டம் செய்ய இருக்கிறார்கள் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை.
ஓகே
இன்று ஆகஸ்ட் பதினாறு சாட்டர்டே காலையில் அந்த மீட்டிங் நடந்து அதுல இந்த மாதிரி பேசிட்டாங்க. அது ராகுல் காந்திக்கு பிடிக்கவில்லை. மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிவிட்டது. அது பாஜக பக்கம் உத்தவ் தாக்கரே வருகிறாரா அல்லது மகாராஷ்டிரா நிர்மான் சமிதியுடைய ராஜ் தாக்கரேயுடன் சேர்ந்து கொண்டு காங்கிரஸிலிருந்து விலகிறாரா? இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் மகாராஷ்டிராவில் நகரசபை தேர்தலுக்கு முன்னதாக பல நாடகங்கள் இது மாதிரி எதிர்பார்க்கக்கூடும் என்பதுதான் செய்தி துளி சீனிவாசன்.
ராஜகோபாலன், நிறைய நிறைய தகவல்கள் வழக்கம் போல நிறைய கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Thank you.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.